ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. மொத்தத்தில் எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, லிங்க் இருக்கா, quran பேசுது, லிங்க் இருக்கு. ஏன்னா அந்த ரஹ்மான் சூறால அதை சொல்லலை அப்படிம்பாங்க. அது வந்து மனிதர்களையும் ஜின்களையும் பார்த்து பேசுது, எந்த முஃபஸிரினும் அதை விளக்கலை, இவங்க வந்து இம்ரான் ஹுசேனுடைய அந்த விளக்கத்தை கொண்டு வராங்க அப்படிம்பாங்க. அது காரணம் இருக்கு. அது quran ஐ கொண்டே quran ஐ புரியும் போது மற்ற இடங்களும் அதுக்கு இடம் கொடுக்குது. அதாவது மனிதர்களும் ஜின்களும் ஒரு கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா? இருக்கு. சைத்தான்களோட நேரடி தொடர்பு மனிதர்கள் ஏற்படுத்த முடியுமா? ஏற்படுத்த முடியும். அவங்க என்ன பண்ணுவாங்க? உதவி பண்ணுவாங்க, செய்திகளை கொண்டு வந்து கொடுப்பாங்க. வானத்திலிருந்து இப்போ இன்றைக்கே எடுத்தீங்க, விதியை பற்றிய செய்திகள்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருச்சுன்னா எவ்வளோ பெரிய மார்க்கெட்டில் உல்ட்டா பண்ணிட முடியும். இந்த வருஷம் மழை பெய்யுமா பெய்யாத? வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே டேட்டா இறங்குது, இந்த கதிருடைய நாளில் தானே இறங்குது. இந்த ஒரு வருஷத்துக்கான டேட்டா வந்து எல்லாம் பிரித்து கொடுக்குறான்ல, அந்த பிரித்து கொடுக்கக்கூடிய அந்த நாளில் தானே எல்லா உறுதியான காரியங்களும், அதாவது ஃபைனல் கமாண்ட்மெண்ட்ஸ் எல்லாமே அதில் தானே இறங்குது. அது உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு டேட்டா தெரிஞ்சிருச்சுன்னா என்ன நடக்கும் இந்த பூமியில்? எவ்வளோ அச்சீவ் பண்ண முடியும் நம்மளால்? எந்த மார்க்கெட்டை எப்படி மேனிப்புலேட் பண்ண முடியும்? எல்லாமே எது ரேட்டு ஏறும் ஏற, அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எதில் பண்ணக்கூடாது, எல்லாம் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இந்த வருஷம் எதுக்கு டிமாண்டு ஜென்ரேட் பண்ண முடியுங்கிறது எல்லாம் தெரியும். ஸோ அந்த கான்டாக்டில் வச்சு குறுக்கு வழியில் அவங்க செயல்படுறாங்க. அப்போ இது அந்த கூட்டணி ஜின்களோட இவங்க தொடர்பு வச்சுக்கிறதுனாலையும் இவங்களுக்கு என்ன ஆகுது, அந்த குற்றத்தில் அதாவது தண்டிக்கப்படக்கூடிய அந்த தகுதிக்கு இவங்க வர்றாங்க. ப்ளஸ் இந்த உலகத்தையே இவங்க மிகப்பெரிய ஒரு ஃபசாதில் உண்டு பண்ணி வச்சிருக்காங்க. அது என்ன ஃபசாதுகள் இன்ஷால்லா அது தனியாக நம்ம அந்த சூரா கஹஃப் இருக்கு இல்லையா, அது அந்த போர்ஷன் இன்னும் அது பெண்டிங்கில் இருக்குது. எது? யாஜூஜ் மாஜூஜுடைய அந்த போர்ஷன். இது எல்லாருக்கும் எல்லா பாட்டும் முடிச்சாச்சு, அந்த ஒன்று மட்டும் வச்சிருக்கோம். அது இன்ஷால்லா அது அடுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அதில் பண்ணுவோம். அதில் யாஜூஜ் மாஜூஜ் அவங்களுடைய அந்த பூர்வீகம், அவங்க பண்ணக்கூடிய ஃபசாதுகள், அதை டீட்டெயிலாக அங்கே பேசுவோம். அதான் சொன்னேன், எஸ்கட்டாலஜின்னு எடுத்தீங்கன்னா அது ஒரே தலைப்பு தான். அது சுற்றி சுற்றி நீங்கள் இழுத்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து ஒரே தலைப்பு தான். அதனால் ஒன்றா பேச முடியாது, எல்லாமே அங்கங்கே ஒவ்வொரு தலைப்புக்கு ஒவ்வொரு முக்கியத்துவம் கொடுத்து பேசணும். இப்போ இந்த இடத்துல எது முக்கியத்துவம் அப்படின்னா இந்த ஜின்களுடைய அந்த கூட்டணி, அப்புறம் அந்த தங்கமலை வெளிப்படுவது, அதை சுற்றி நடக்கக்கூடிய அந்த அரசியல், அப்போ மல்ஹமா, இதுதான். அப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தங்கமலை இப்போ இதுலேயும் கனெக்ட் ஆகுது. யாருது? இவங்களுடைய அந்த ரெண்டாவது கூட்டம் இருக்கு இல்லையா, இவங்க தான் அந்த தங்கமலைக்கு ஆக்சுவலாக சொந்தக்காரங்க. திருடக்கூடியவங்க இவங்க தான். இவங்க வந்து பலியாடுகள் தான். யாரு? அரபுகள் வந்து வெறும் பலியாடுகள் தான். அதோடைய பெனிஃபிஷரி யாரு? அதோடைய பலனை அறுவடை செய்யக்கூடியவர்கள் யாரு? இந்த மேற்கத்திய இந்த ஏகாதிபத்திய நாடுகள். இதுல மெயினாக குறிப்பா அமெரிக்கா பிளஸ் அந்த பிரிட்டன், இந்த நேட்டோ. இந்த சுரண்டல் பார்த்தீங்கன்னா 1973 இருந்து இந்த டாலர் இருக்கு இல்லையா, டாலர் தான் உலக கரன்சி. அதாவது பெட்ரோல் வந்து டாலருக்கு பதிலாகத்தான் விற்கணும். வேற எந்த நாட்டு, இந்தியாவுடைய பணத்தை கொடுத்தா சவுதி அரசாங்கம் பெட்ரோல் கொடுக்குமா? தராது. அமெரிக்காவுடைய டாலர் கொடுத்தா மட்டும்தான் பணத்தை இது கொடுக்கும். ஸ்ரீலங்கா கூட இப்போ ஏன் பிரச்சனையில மாட்டிக்கிச்சு? ஸ்ரீலங்காவுடைய கரன்சி கொடுத்து பெட்ரோல் வாங்க முடியாது. வெறும் டாலர். தங்கத்தை கொடுத்தாவது டாலர் தருவானா? பெட்ரோல் தருவானா? கோதுமையை கொடுத்தா பெட்ரோல் தருவானா? வெள்ளி, வைரம் எதை கொடுத்தாலும் பெட்ரோல் தர மாட்டான். பெட்ரோல் டாலர் கொடுத்தா மட்டும்தான் தருவான். அப்போ அநியாயம் தானே இது.
எந்த பொருளுக்கும் மதிப்பு இல்லையா, அந்த காகிதத்துக்கு மட்டும்தான் மதிப்பான். அந்த காகிதத்துக்கு உண்மையில மதிப்பா இருக்கான்னு மதிப்பு இருக்கான்னு கேட்டால் அந்த காகிதம் தான் இருக்கையில டம்மி காகிதம். ஆனா அந்த காகிதத்தை வச்சு என்ன உலகத்தை புரட்டி போடுறேன். அப்போ அந்த 1973 ஷா ஃபைசல் தான் அது போட்டவர், நல்ல மனுஷன் அவர். ஆனா அவருக்கு அது போதுமான நாலேஜ் இல்லை. அவர் மட்டும் இன்னொரு 6 மாசம் ஒரு வருஷம் உயிரோடு இருந்தாருன்னா அதை கேன்சல் பண்ணியிருப்பார். அவர் போடும்போது அவருக்கு நாலேஜ் இல்லை. முக்லிஸான ஆளு, நேர்மையான ஆளு, சொல்ல போனா உமர் பின் அப்துல் அசீஸ் மாதிரியான ஒரு ஆள் அவர். யாரு? ஷா ஃபைசல். அதனால தான் அவர் என்ன பண்ணாங்க, சுட்டு கொன்னுட்டாங்க. அவர் உம்மத்துக்காக பாடுபட்டவர். அந்த பொருளாதாரம் இருக்குல்ல, பெட்ரோல், அதை வந்து உம்மத்துக்கு பயன்படுத்த பார்த்தார். அவர் தான் வந்து மதீனா யூனிவர்சிட்டி கூட கட்டினது. இப்போ இங்கே மதனிகள்லாம் இவங்க படிச்சுட்டு வந்து சிலபஸ் எடுக்கிறாங்களே, உருவாக்குனது யாரு? ஷா ஃபைசல் தான். ஷா ஃபைசல் தான் வந்து சமுதாயத்துக்கு நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து யாருக்கெல்லாம் வெறுப்பு இருந்துச்சோ, Iran கிட்ட, பாகிஸ்தான் கிட்ட, யார் யாருக்கெல்லாம் வெறுப்பு இருந்துச்சோ எல்லார்ட்டையுமே போய் பேசி ஒரு ஒப்பந்தம் போட்டு எல்லார்ட்டையுமே ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. அதுல ஒரு பாட்டாக தான் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் மதீனா போயிருந்தேன் இல்லையா ஹஜ்ஜுக்கு, அதுல ஒரு ஸ்டூடெண்ட் ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தார். அப்போ அவர்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு இருக்கும்போது உருது புக் படிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் அவர் பார்த்துட்டு சரி அவர் வந்து உட்காந்தாரு. உட்காந்து மௌதூதியுடைய புக்கு படிச்சுட்டு இருந்தேன். படிச்சுட்டு இருக்கும்போது அப்படியே பார்த்துட்டு இருந்தார். நல்ல ஸ்காலர், அருமையான ஸ்காலர் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தோம். அப்படி பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், இங்கே தான் மதீனா யூனிவர்சிட்டியில் படிக்கிறேன். அதுக்கு சம்பளம்னு வச்சிங்களா, மதீனா யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுக்கே காசு தராங்க. அது எவ்வளோ தராங்க, இப்போ 20,000 30,000 தராங்க. அதுவே ஒரு வேலை மாதிரி தான் மதீனா யூனிவர்சிட்டியில் படிக்கிறது. கரும்பு தின்ன கூலின்னு வச்சிங்களா, அது 3 வருஷம் கோர்ஸ்னா மாதம் வந்து 20,000 25,000 சம்பளம். அது இல்லாமல் வந்து தங்குறதுக்கு எல்லாம் ரூமு குவார்டர்ஸ் எல்லாம் இருக்குது. வருஷத்தில் 3 மாதம் லீவு. ஊருக்கு நீங்கள் போயிட்டு வரதுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு செலவு ஃப்ரீ. படிக்கிறவன் மார்க்கத்துக்கு தியாகம் பண்ணிட்டுலாம் போகிற படிக்கிறதுக்கு, புரியுங்களா? அங்கேருந்து அவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்குது. இன்னும் சொல்ல போனால் நம்ம அந்த வேலைக்கு போகிறவனோட அது வந்து பெட்டர் ஆப்ஷன். அது 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷங்கிறதும் ஆச்சு. அதுக்கப்புறம் நல்லா, அதாவது அவங்க சிலபஸ் நல்லா உள்வாங்கிட்டீங்கன்னா அவங்க என்ன பண்ணிடுவாங்க, உங்களையே பயன்படுத்த யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அதில் அவர்கிட்ட பேசிட்டு இருப்போம். அவர்கிட்ட மற்ற விஷயம்லாம் பேசலாம், சும்மா மற்ற விஷயங்கள் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், இந்த யூனிவர்சிட்டி கூட வந்து மௌலானா மௌதூதியுடைய அறிவுரையின் பேரால் தான் நான் ஏற்படுத்தப்பட்டுச்சு. ஷா ஃபைசல் வந்து மௌலானா மௌதூதிட்ட கேட்டிருக்காரு, இந்த சமுதாயத்துக்கு நான் நல்லது பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்னு. அவர் சொல்லியிருக்கிறாரு, கல்வியில் ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க, அதாவது இகாமத்து தீன்னா என்னன்னே புரியாமல் இருக்கிறாங்க, quran உடைய போதனைகளே தெரியாமல் இருக்கு, எந்த ஒரு மதரசாவும் ப்ராப்பராக பாடம் நடத்த மாட்டேங்குது. நீங்கள் இந்த இடத்துல ஒரு மதரசா ஏற்படுத்துங்க, இது quran உடைய மர்கஸ் இல்லையா, இது ALLAH அல்லாவுடைய வேதம் இறங்கின பூமி இல்லையா, இந்த இடத்துல இருந்து அந்த சிலபஸ் உருவாக்கு, இந்த இடத்துல இருந்து அந்த கல்வி உருவாக்குங்க. இங்க மாணவர்கள் உலகத்தில் இருக்கிற எல்லா மாணவர்களையும் இங்க கூட்டிட்டு வந்து கல்வி கற்றுக் கொடுங்க, அவங்க போய் உலகம் பூரா அவங்கவுங்க நாடுகளில் அல்லாவுடைய கல்வியை வந்து பரப்பட்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிக்கிறதா அந்த மதீனா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய அந்த உஸ்தாத் இருக்கார்ல, அவர் வந்து அதை சொல்லிக்கிறார் அந்த மாணவருக்கு. அந்த மாணவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னா சொல்றாரு, அவர் சொல்றாரு, இந்த யூனிவர்சிட்டி எப்படி வந்துச்சு தெரியுமா, இப்படிதான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அதோடைய பின்னணி வந்து அவர் சொல்லிக்கிறார். அதுல தான் இவர் கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பார், முஜாஹித் ரஷீன் கூட என்ன சொல்லுவார்னா, நாங்கள் மதீனா யூனிவர்சிட்டி இருக்கும்போது கல்வியாளர்கள் தேவைப்பட்டாங்க, அப்போ வந்தா பார்த்தீங்கன்னா எல்லாரும் இஹ்வானுல் முஸ்லிமின் சேர்ந்தவங்கலாம் வந்து உள்ள பூந்துக்கிட்டாங்க, உள்ள பூந்து அந்த பாடத்திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து கிலாஃபத் சிந்தனையை வந்து பூத்திட்டு போயிட்டாங்கன்னு. புகுத்துல வந்ததே அதுக்கு தான்.
கற்றுக் கொடுக்க வந்ததே அதுக்கு தான், கற்றுக் கொடுக்க கூப்பிட்டதும் அதுக்கு தான், அதுக்காக தான் கத்தும் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சிலபஸை வந்து டயாலிசிஸ் இவங்க பண்ணிக்கிறாங்க. யாரு? அந்த சிலபஸை வந்து நீக்கி இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த துஹைமா சிலபஸ் இருக்குல்ல, குருட்டு சிலபஸ், இந்த சிலபஸ் வந்து இவங்க இன்ஜெக்ட் பண்ணிக்கிறாங்க. மலட்டு சிலபஸ் ஒன்று ஏற்படுத்திருக்காங்க. அதான் இவர் சொல்வார் முஜாஹித் யூனிவர்சிட்டி, இவங்க ஏற்படுத்தின அந்த தடைகள்லாம் நாங்கள் அகற்றணுங்க, நீங்க அகற்றல, நீங்க தான் பண்ணி வச்சிருக்கீங்க ஃபித்னா. எது சீர்திருத்தம்னு நினைக்கிறீங்களோ அது ஃபசாது, எது நீங்க ஃபசாது பண்ணி எது நீங்க சீர்திருத்தம் பண்ணீங்கன்னு நினைச்சீங்களோ அதுதான் ஃபசாதா போயிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை வந்து நல்ல விதத்தில் செயல்படுத்தக்கூடிய அந்த மூட்ல தான் அவர் இருந்திருக்கிறார். யாரு? ஷா ஃபைசல். Iran Israel உக்கு யுத்தம் வந்த போது கூட என்ன பண்ணிக்கிறார், அமெரிக்காவுக்கு பெட்ரோல் தர மாட்டேங்கிறார். அமெரிக்கா ஆட்டம் கண்டு இருக்குது 1973ல. அந்த அளவுக்கு வந்து அவர் ஒரு வெப்பனா வந்து ஆயில வந்து பயன்படுத்திக்கார். ரொம்ப ஒரு வலிமையான ஒரு ஆள். அதனால வந்து அவரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. இந்த ஒப்பந்தம் அவர் தானே போட்டார் அப்படின்லாம் கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. அவருடைய பாதிப்பு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக அவர் பின்வாங்கியிருப்பார். அப்போ இந்த இடத்துல அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த டாலரை வச்சு அதுக்கப்புறம் வாகனங்கள்லாம் நமக்கெல்லாம் பெருகுது. அதுக்கப்புறம் தான் நமக்கு மாருதி கம்பெனி வருது. அதுக்கப்புறம் தான் நமக்கு அது வரைக்கும் சைக்கிள் தான் நம்ம அதிகமாக ஓட்டிட்டு இருந்தோம். அப்போ நம்ம போக்குவரத்துக்கு வாகனங்கள் பயன்படுத்த பயன்படுத்த எண்ணெயுடைய தேவை வந்து 70களுக்கு அப்புறம் தான் அதிகமாகுது. அந்த தேவை அதிகமாக ஆக ஆக என்ன ஆகுது, டாலருடைய மதிப்பு ஏறிக்கிட்டே போகுது. 73க்கு முன்னாடி பாருங்க, இந்தியாவில் வெறும் $4 தான் ஒரு ரூபாய்க்கு. அதுக்கப்புறம் சல்லுன்ட்டு 40, $30, $35, $40 வந்து சும்மா ஒரு சில ஆண்டுகள்லேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஏற்றம் கண்டிருக்கு. 1940லேருந்து பார்த்தீங்கன்னா 70 வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் மாற்றமே இல்லை. $1, $1.25, $1.50, ஒரு ரூபாய்க்கு நிகர். இன்னைக்கு எவ்வளோ? 79 ரூபா. எவ்வளோ கொண்டு போய் ஏற்றி வச்சிருக்காங்க. அப்போ அந்த தேவை ஆக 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 என்ன ஆயிருச்சு, அந்த பணத்துடைய வேல்யூ ஏறி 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 இந்த பண வீக்கம் அப்படிங்கிற ஒரு பொய் இந்த உலகத்துக்கு சொல்லி பணம் வீங்கிருச்சுடா, பணம் வீங்கிருச்சுன்னு. எங்கே வீங்கிச்சு? வீங்கிருச்சான் பணம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பண வீக்கம்னா என்ன தெரியுங்களா? 10,000 ரூபாய் இன்னைக்கு இருக்கு, 10,000 ரூபாய்க்கு 10 மூட்டை சிமெண்ட் வருதுன்னு வச்சுங்க. அடுத்த வருஷம் போனீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு 9 மூட்டை சிமெண்ட் தான் வரும். ஏன்னா போன வருஷம் 10,000 ரூபாய்க்கு 9 மூட்டை 10 மூட்டை கொடுத்தீங்க, இந்த வருஷம் 9 மூட்டை. ஆமாங்க, பணம் வீங்கிருச்சுங்க. இது நமக்கு மட்டும் தான் வீங்கும். மேற்கத்திய நாடுகள் எதுவுமே வீங்க, அது சுருங்கும். இங்க பணம் வீங்கிட்டே போகும், அங்கே சுருங்கிடும். என்ன சரி வீங்கினதுக்கு காரணம் என்ன? இந்தியாவில் பஞ்சம் வந்துருச்சா? இந்தியாவில் வந்து ஏதோ ஒரு பெரிய பேர்வழி வந்துச்சா? என்ன ஆச்சு? எல்லாமே என்ன ரெகுலராக எப்படி நடக்கணுமோ அப்படி தான் நடங்கிட்டு இருக்கு. ஆனால் பணம் மட்டும் வீங்கிட்டே போகுதான். இது ஒரு பணவீக்கம்ங்கிற இந்த பொய்யை சொல்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டாலரை வச்சு ஏமாத்தி உலகத்துடைய எல்லா வளங்களையும் சுரண்டி இவர்கள் என்ன பண்றாங்க, ஆடம்பரமா வாழ்றது பண்றாங்க. இந்த ஆடம்பரத்துடைய விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்க ஒருத்தனுக்கு இருக்கிறதுக்கு சாப்பாடு கிடைக்கிறது இல்ல, வீடு இருக்கிறதுக்கு வீடு கிடைக்கிறது இல்ல, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடைக்கிறது இல்ல, நியாயமான தேவைகள் பூர்த்தி செய்ய முடியறது இல்ல, வரி மேல வரி, வரி மேல வரி, வரி மேல வரி. இன்னைக்கு என்ன எத்தனை வரி ஜிஎஸ்டி போடுறான் போடுறான் போடுறான், மனசாட்சியே கிடையாது. ஏன் ஆட்சியில் வரணும்னா ஓட்டு போடணும்லாம் அவசியம் கிடையாது. மீடியா யாருக்கு சப்போர்ட் பண்ணுதோ அவன் தான் ஆட்சியாளர். யார் விளம்பரத்து யார் பணம் செலவு பண்றானோ அவன் தான் ஆட்சியாளர். பணம் யார் கொடுப்பா? பெரு நிறுவனங்கள். அப்போ பெரு நிறுவனங்களுக்கு சாதகமா நடந்தா போதும். மக்களை கோபப்படாம மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். மக்களுக்கு ஃபெசிலிட்டிலாம் பண்ண தேவையில்லை. மக்களுக்கு கோபப்படாம இருக்கணும்னு என்ன, உண்மையான இன்ஃபர்மேஷன் தரக்கூடாது.
ஒரு பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது சொல்லுங்களேன், இந்த வருஷம் பட்ஜெட்ல நாங்கள் 2 லட்சம் கோடி ரூபா அம்பானிக்கு தள்ளுபடி பண்ணியிருக்கோம், உங்களுக்கு பெட்ரோல் 4 ரூபா ஏற்றிருக்கோம், இப்படி தாக்கல் பண்ணுங்க. தினத்தந்தியில் மொத பக்கத்தில் இது போடுவாங்களா பட்ஜெட்டில்? அப்படிலாம் போட மாட்டாங்க. வந்ததே இவ்வளோதாங்க, இந்த 1 ரூபா போடுவோம் அப்படி பெருசாக, அதில் போட்டு வட்டிக்கு இவ்வளோ போகுதுங்க, இதுக்கு போகுதுங்க, நல்ல திட்டத்துக்கு இவ்வளோ போகுதுங்க. இந்த பிச்சை காசு இருக்குல்ல, அதில் நடக்கிறத இந்த ஊழல்லாம். இந்த முதலமைச்சர்கள், இந்த பிரதமர்கள் இவங்கெல்லாம் பண்றாங்களே இந்த பிச்சை காசு ஊழல், அதெல்லாம் ஒரு காசே கிடையாது. மெகா ஊழல் எதுனா டாலர் ஊழல் தான். இந்த பணவீக்கம், இந்த பொருளாதாரம் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒட்டு காட்டுவோம். அது வந்து எக்கனாமிக்கல் டைம்ஸ் இது சொல்லுது, இது அந்த சொல்லுது, இது கிராஃப் இப்படி சொல்லுது, இண்டெக்ஸ் என்ன சொல்லுதுன்னு அதை சொல்லுது. நம்ம மௌலானா மோடி தான் சொல்லுவார், பொருளாதாரம்னா ஒரு எடுப்பானுங்க பாருங்க, ஒரு கால்குலேட்டர் ஒன்று எடுப்பானுங்க, ஒரு சார்ட் ஒன்று எடுத்து போடுவானுங்க, ஒன்றும் புரியாது. எப்பா அதெல்லாம் விட்டுரு, 10,000 ரூபா சம்பாதிக்கிறேன், இந்த 10,000 ரூபாய் மிச்சம் பண்ணுறதுக்கு மட்டும் வழி சொல்ல, அவ்வளோதான். இந்த கிராஃப் இப்போ ரங்கராஜ் பாண்டே விட்டு வச்சுங்க, வாங்க விலைவாசி ஏறி இருக்கான்னு குறைஞ்சிருக்கான்னு கேளுங்க பாருங்க, குறைஞ்சிருக்குமா? யாரு ரங்கராஜ் பாண்டே கேட்டீங்கன்னா விலைவாசி ஏறி இருக்கா குறைஞ்சிருக்கு? குறைஞ்சிருக்கு, மக்கள் நல்லா இருக்காங்க, எல்லா பாக்கெட்லையும் ஃபோன் இருக்கு, எல்லாரும் 250 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்றாங்க. முதல்ல சினிமா டிக்கெட் இவ்வளோ இருந்துச்சு, இப்போ டிக்கெட் இப்படி போகுது, எல்லாரும் பப்ஸ் சாப்பிட்றாங்களா? ஆ எல்லாரும் ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றாங்க, பீஸா சாப்பிட்றாங்க, இத்தனை பிரான்ச்சஸ் KFC இவ்வளோ ஓப்பன் ஆயிருக்கு, கொடுப்பான் ஒரு கணக்கு. அது மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ராடுத்தனம், பித்தலாட்டம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த டாலரோட இந்த கரன்சி கனெக்ட் ஆயிருக்குல்ல, இந்த டாலருக்கும் கரன்சிக்குமான கல்யாணம், இது டைவர்ஸ் ஆகாத வரைக்கும் இந்த உலகம் வளரவே வளராது. இது யாரெல்லாம் இந்த விலங்கிலிருந்து வெளியே வர முயற்சி பண்றாங்களோ அவங்கெல்லாம் இந்த உலகத்துல தீவிரவாதிகள். சதாம் ஹுசேன் அதுதான் பண்ணாரு. இந்த டாலர்ல பார்த்தாரு, புரிஞ்சிச்சு, உண்மையான பொருளாதாரம் எவனுக்கு புரியுதோ அவன் வந்து காலி. உண்மையான பொருளாதாரம் புரியாம அடுத்தடுத்து அந்த மக்களை கொண்டு போய் இவங்களுக்கு அடிமையாக்கி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அதுக்கு பேர் மக்களாட்சி, ஜனநாயகம். கம்யூனிசம் வந்து அது கிடையாது. அவங்களும் அடக்குமுறை ஆட்சி தான், சர்வாதிகார ஆட்சி தான், அநியாயக்கார ஆட்சி தான். ஆனா அநியாயம் இந்த அளவுக்கு கிடையாது. அங்க ஒரு நாடாவது சொந்த காலில் நிற்கும். இங்க நாடும் சொந்த காலில் நிக்காது, நாட்டுடைய மக்களும் சொந்த காலில் நிற்க முடியாது. எங்க இவங்களுடைய அந்த ஃபேவரட் பொசிஷன்ல இருக்கிற வரைக்கும், அதாவது இவங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கிற வரைக்கும் நாடும் எந்திரிக்காது. நீங்க எந்த காலகட்டத்திலையும் நாடு இது பண்ண முடியும். இப்போ சைனா எடுத்துக்க பகச்சிக்குது, பகச்சிக்கிட்டு அவங்களால சர்வே பண்ண முடியும். Russia வந்து பகச்சிக்குது, பகச்சிக்கிட்டு அவங்களால சர்வே பண்ண முடியும். Iran பகச்சிக்குது, பகச்சிக்கிட்டு அவங்களால சர்வே பண்ண முடியும். மற்ற நாடுகள்னால சர்வே ஸ்ரீலங்கானால பண்ணவே முடியாது. ஏன்னா அந்த ஜனநாயகம்லாம் எங்க இருக்கோ அவங்களால சர்வே பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது கேட்டால் நம்ம கரப்ஷன் ஆக்சுவலாக கரப்ஷன்னால எந்த பாதிப்புமே கிடையாது. 1 லட்ச ரூபா வருதுங்க, அதில் ஒருத்தன் 5 ரூபா திருடிட்டான், என்ன பாதிப்பு வரும்? 1 லட்ச ரூபா வருது, அதில் ஒருத்தன் 97,000 ரூபா திருடுறான், எவ்வளோ பாதிப்பு வரும்? இவனுங்க தான் பெரிய திருடனுங்க, இவனுங்களை ஹீரோவாக காட்டுவாங்க. இவங்க தான் உலகத்துக்கே ஹீரோ, இவங்க தான் வந்து அந்த எய்டு கொடுப்பாங்க, அமெரிக்கா வந்து இவ்வளோ வேக்சின் கொடுத்துச்சு, அதை பண்ணிச்சு, இதை பண்ணிச்சு, இதெல்லாம் காட்டுவாங்க. ஸோ இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டவங்க யார்? சதாம் ஹுசேன் அடிச்சு கொல்லப்பட்டாங்க. கடாஃபி அவங்களாம் பெட்ரோல் நாங்களே பண்ணுறோன்னு கொல்லப்பட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான லட்சக்கணக்கானவங்களாம் இந்த ரத்தம் ஓட்டிருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய பூமியில ஃபசாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேடலின் ஆல்ஃபிரேட்னு சொல்லிட்டு ஒரு செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், அமெரிக்காவுடைய செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், ஈராக்குடைய போர் நடந்தது இல்லையா, ஈராக்கு சதாம் ஹுசேனை ஒழிச்சாங்க இல்லையா, ஒழிச்சதுக்கப்புறம் அவங்கள்ட்ட இன்டர்வியூ கேட்குறாங்க. 15 லட்சம் பேர் கொல்லப்பட்டாங்க. அதில் சதாம் ஹுசேனை பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்களாம். எது ஒரு மோசமான ஆயுதங்கள் பதுக்கி வச்சிருக்கிற சதாம் ஹுசேன்னு சொல்லிட்டு போய் ஈராக்கை போய் அட்டாக் பண்ணி இதை பண்ணி எல்லாம் பண்ணேன். கடைசியாக என்ன சொல்லிட்டாங்க, மிஸ் இன்ஃபர்மேஷன், அதாவது ராங் இன்ஃபர்மேஷன்ட்டாங்க.
ராங் இன்ஃபர்மேஷன்ங்கிறது எவ்வளவு பெரிய விலை என்ன? 15 லட்சம் உயிர்கள், அதுல 5 லட்சம் பேர் வெறும் குழந்தைகள். கொன்னதுக்கு அப்புறம் அந்த பெண்ணிட்ட வந்து கேட்கறாங்க, ஏங்க ஈராக் போர்ல வந்து 5 லட்சம் குழந்தைகள் மட்டும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, இவ்வளவு பெரிய விலை கொடுத்தீங்களே இந்த போருக்கு, இது வந்து நியாயமா அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு வந்து அந்த அம்மா சொல்லுது, இது ஒரு கடினமான முடிவு தான், ஆனா இது சரியான விலை, என்ன கிடைச்சதுன்னு எங்களுக்கு பாருங்க, ஒர்த்து இது அப்படிங்கிறாங்க. இந்த விலை கொடுத்து நாங்க வாங்கின அந்த விஷயம் ஒர்த்துங்கிறாங்க. என்ன வாங்கினாங்க? யாரு? சதாம் ஹுசேன் வந்து என்ன பண்ணாரு, தனியா பெட்ரோல் நான் வித்துறேன், தங்கத்துக்கு கோதுமைக்கு பெட்ரோல் கொடுக்குறேன்னு, கோதுமை கொடுங்க பெட்ரோல் வாங்கிக்கிங்க. இது வந்து இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு போர் தொடுத்து பொய்களை சொல்லி தஜ்ஜால் வேற என்ன, இதை விட என்னத்தை பொய் சொல்லணும்? தஜ்ஜால் வருவான், பொய் சொல்லுவான், பொய் சொல்லுவான், என்னத்தை பொய், எந்த பொய்க்காக வெயிட் பண்றீங்க? எந்த பொய்க்காக வெயிட் பண்றீங்க? ஊரு பூரா பொய்களா இருக்க, இன்னும் பத்தலையா? இதெல்லாம் யாரு சொல்றாங்கன்னு புரியலையா? பொய்கள் தான் பிரச்சனையா இல்ல பொய் சொல்றான் தான் பிரச்சனை? பொய் தானே பிரச்சனை. அந்த பொய்கள் எல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு அமெரிக்கா வந்து ஈராக் வந்து தாக்குதல் கொடுத்தது இது எது, அந்த கெமிக்கல் வெப்பன் இருக்குது, இது உலகத்துக்கே அச்சுறுத்தலா போயிடும் அப்படின்னு சொல்லி போய் கடைசியா எந்த வெப்பனும் கிடைக்கல அதையும் சொல்றாங்க பாருங்களா. தைரியம். அந்த ஒரு பொய்யா கூடுதல் சொல்றாங்களா? அதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கிடைச்சது நாங்க அழிச்சோன்னு சொன்னா எவன் கேட்க முடியும்? ஏதோ 2 பேரல் கொண்டு போய் கச்சான பேரல் 2 கொண்டு போய் கடல்ல கொட்டி அதில் ஒரு பெரிய ஒரு குழி தோண்டி இதெல்லாம் வந்து தஜ்ஜா இவன் வச்சிருந்த ஆயுதம், அதை நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லலாம்ல. என்ன திமிர் இருக்கணும் அவங்களுக்கு? அதான் செருப்புல அடிச்சுட்டு கவுண்டர் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறானுங்க. நமக்கு செருப்புக்கு அடிச்சு கவுண்டர் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. நமக்கு பிரச்சனை என்னன்னா கவுண்டர் அதிகப்படுத்தணும் மட்டும்தான். டக்கு டக்குன்னு செருப்படி வாங்கி நாங்கள் பாட்டுக்கு இடத்த காலி பண்ணி போய்கிட்டே இருக்கணும். எங்களை அடிங்க வேணாம்னு சொல்ல, கவுண்டர் மட்டும் அதிகம் பண்ணுங்க. இப்போ இதை ஓப்பனாக அவங்க பேசுறாங்க, பேசிட்டு இதுவும் சொல்றாங்க, 5 லட்சம் உயிர்கள் கொடுத்தது. ரசூல்லா வந்து ரத்தம் ஓட்டினாங்க. எத்தனை ரத்தம் ஓட்டினாங்க? பத்ரில் 70, வெறும் 70. அந்த 70 பேருக்கு என்ன கிடைச்சு, அது என்ன வருத்து? அந்த 70 பேரை கொன்னு ரசூல்லா என்ன வருத்து சாய்ச்சாங்க? இது 5 லட்சம் பேர், 5 லட்சம் குழந்தைங்க, 15 லட்சம் பேரை கொன்னுட்டு நீங்க என்ன சாய்ச்சிங்க? இது ரசூல்லா வந்து கொடுங்களர், நாங்க வந்து பேக் ஃபுட்ல போறோம். islam ஆட்சி அதிகாரமே பேசுறோம். போன பேக் ஃபுட்ல போனதும் போனா ரசூல்லா போரும் செய்யல. ரசூல்லா போர் செஞ்சது தற்காப்புக்கு போர். என்ன ரசூல்லா அநியாயத்துக்கு எதிரான போர் செஞ்சாங்க, அதை சொல்ல மாட்டேங்கிறான். ரசூல்லா வந்து தற்காப்புக்கு போர் செஞ்சாங்க. அப்ப அநியாயம் என்ன நடந்தாலும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க மேல கை வைக்கும் போது போர் செஞ்சாங்க. இது வந்து ஹீரோயிசமா? இது ஒரு நபிக்கு அழகா? இது ஊர்ல நடக்கிற எந்த அநியாயத்தையும் ரசூலா கண்டுக்கல. தான் மேல கை வைக்கும் போது ரசூலா கோவம் உல்டா. ரசூலா தான் மேல கை வைக்கும் போது தான் கோவம் வராது. ஊருக்குள்ள எந்த அநியாயம் நடந்தாதான் ரசூலா கோவம் வரும். இதுக்குள்ள nabi அனுப்பியிருக்கணும். அப்ப அது பாருங்க, இதை சொல்லிட்டு அவங்க அந்த பொண்ணு அந்த அம்மா பேசுது. இப்போ அது அல்லாவுடைய கிருபையில பார்த்தீங்கன்னா ஒரு 84 வயசு அந்த அம்மாவுக்கு செத்துருச்சு. ஒரு 3 மாசம் முன்னாடி தான் செத்துச்சு அந்த அம்மா. சரி, அதான் சொல்றேன், நிறைவான கூலியை ALLAH அவங்களுக்கு தரட்டும். என்ன அவங்க செஞ்சாங்களோ அதுக்கு உண்டான கூலி அவங்க இந்நேரம் அனுபவிச்சிருப்பாங்களே. இந்த 15 லட்சம் உயிர்களுக்கு இவங்கெல்லாம் உத்தரவு போட்ட அம்மா அது கூட அவங்க கொடுக்க விரும்புறதில்லை இப்போ.